Sir post.
Ambedkar நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்துக்கிறதா இருந்துச்சு. அவரால் கலந்துக்க முடியல. அதுக்காக வந்து வன்னியரசு வந்து ஒரு புதிய விளக்கத்தை தந்திருக்காரு. அதுதான் வந்து இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல பேசும் பொருளா இருக்கு.
அம்பேத்கரோட கொள்கையில ஒரு கையிலையும் ஆஹ் இது பகவத்கீதை இன்னொரு கையிலையும் வச்சுக்கிட்டு சமரச பாயசம் கின்றவங்க கூட ஆஹ் எங்க தலைவர் வந்து ஆஹ் மேடையை பகிர்ந்துக்க மாட்டாரு அப்படிதான் சொல்லியிருக்காரு.
பகவத்கீதை
அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் வரமாட்டேன்னு என்னைக்குமே சொல்லலை. ஆஹ் இந்த மாதிரி பாயசம் கின்றவங்க அப்படின்னு சொல்லும் போது யார பாயசம் கின்றவங்க அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தா ஆதவ அர்ஜுனாவை தான் பன்னீர் சொல்றாரோ அப்படின்னு வருது. விஜயோட மாநாட்டுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேருமே அப்படி ஒரு மேடையில சந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. மாநாட்டுக்கு பிறகு வந்து விஜய் திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணாரு. அதுக்கு பிறகு இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இது அப்படியே மாறி போச்சு. அதுக்கு பிறகான கொஞ்சம் கொஞ்சமாவே ஒரு news என்ன வர ஆரம்பிச்சது அப்படின்னா, விஜயும் திருமாவும் அந்த புத்தக வெளியீட்டு விழால ஒன்னா கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்ப திமுக கூட்டணியோட விசிகா இருக்காங்க, ஒரு திமுக கொடுக்குற அழுத்தத்தினால அவர் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப நாளாவே சொல்லப்பட்டு இருந்தது.
திருமாவளவன் அவர்களே வந்து இதுக்கு வர முடியாதுன்னு சொல்றதுக்கான காரணத்தை வந்து நாலு நாள் முன்னாடியே அவர் சொல்லியிருக்கலாம்ல. அது வந்து சமூக வலைதளங்களை வந்து எத்தனையோ தலைவர்களும் சரி, எத்தனையோ பத்திரிகையாளர்களும் சரி, அதை பத்தி விமர்சனங்கள் நிறைய வந்திருக்கு. அவருக்கு வந்து இது ஒரு நெகட்டிவா தானே இருக்கு பேச்சு வந்து அவருக்கு. அவர் அதை மாத்திக்கின்னு இருக்கலாம்ல. அவர் வந்து அன்னைக்கே வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம்ல, என்னால வர முடியாதுன்னு காரணத்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஆதவ் அர்ஜுனா எங்க இருக்காரு? விசிகாவில இருக்காரு. இந்த விஷயத்த வந்து பேசாமல இருப்பாரு திருமா கிட்ட, கண்டிப்பா பேசியிருப்பாரு. நினைச்சிருந்தா அப்பயே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல. திருமா வந்து அப்படி ஆள் கிடையாது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க, அதாவது இப்ப தமிழிசை கூட ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, அம்பேத்கர் புத்தக வெளியீடு வராது வந்து திருமாவுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி அப்படின்னு. விஜய் வந்து கிட்டத்தட்ட கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு போராட்டங்கள் மத்தியில் இந்த கட்சி வந்திருக்கு. தலித்துக்கான எப்பயும் ஒரு குரலை, அம்பேத்கரோட குரலை முன்னெடுக்கிற ஒரு ஆளா எப்பயுமே இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது இதை அவர் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாக்கா அம்பேத்கருடைய போதனைகளையும் சித்தாந்தங்களையும் நாடு முழுக்க எடுத்துன்னு போயிட்டு சேர்க்கிறவர் வந்து திருமாவளவன். அவர் வந்து முக்கியமா கலந்துக்காததுக்கான காரணம் வந்து முக்கியமான காரணமா என்ன இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து நிறைய பேசும் பொருளா இருக்குல்ல இது.
திருமா வந்து அவரோட சேனல்ல இப்ப கூட ஒரு விஷயம் சொல்லிருக்காரு. இப்ப வந்து முதல்ல இருந்து இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு பெருசுபடுத்துறீங்க, திருமா தான் அந்த நிகழ்ச்சிக்கு வர போறாரு அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லியிருந்தா விஜய் என்ன மறுப்பு தெரிவிச்சுக்க போறாரா, இல்ல வந்து நான் தான் அந்த புத்தகத்தை வெளியிட அடம் பிடிச்சிருப்பாரா, ஏன் இதை இவ்வளவு பெருசு பண்றீங்க அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. இன்னும் ஒரு என்ன விஷயம்னா, இப்ப புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு வரும்போது ஒருவேளை விஜயை கூப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது திருமாட்ட கேட்டிருப்பாங்க. அவருமே வந்து ஒருவேளை வந்து இல்ல என்ன என்கிட்ட சொன்னாங்க மறுத்து தான் நான் அப்பயே மறுத்திருப்பேன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவர் இதை ஒரு பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அப்படி விடுதலை சிறுத்தை கட்சியில உள்ளவங்க தான் அந்த ஆதவ அர்ஜுனா அந்த நிறுவனம் எல்லாம் சேர்ந்துதான் அந்த விஷயத்த பண்றாங்க. கட்சியில ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா எல்லாரும் சொல்ற கருத்தையும் கேட்கணும் இல்ல, கருத்தை கேட்கறத தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் அந்த கருத்துக்கு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கும்போது திருமாவளவனோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப விஜய் கூப்பிடணும்னு விருப்பப்படுறாங்களா, சரி கூப்பிடட்டும், அதுல என்ன இருக்கு போகுது, அதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு தான் சொல்றாரு. விஜயே நாளைக்கு அம்பேத்கர் கருத்துக்களை பேசியிருக்காரு அப்படின்னா நல்லா இருந்து அப்படின்னா விஜய் நல்லா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் திருமா.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து ஆதவ் அர்ஜுனை வந்து அந்த இன்விடேஷன்ல கூட அவர் கட்சியோட பேரை வந்து எந்த பதவியில இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி போடுவோம். ஏன் இதுல வந்து துணை பொதுச் செயலர் தான் அந்த இன்விடேஷன் அவர் போடல, அதுக்கான காரணம் என்ன?
நீங்க சொல்ற மாதிரி துணை பொதுச் செயலாளரே போடல, அப்படியே ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அப்படி இருக்கும்போது இன்னுமே வந்து விசிகாவில தான் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, இன்னும் வெளியேறல. அப்படிங்கும்போது ஒரு ஒரு மாற்றுக்களை தெரிவிச்சிருக்கலாம்ல. சாதாரண ஒரு கட்சியில ஒரு பிரச்சனைனாலே எல்லாம் வெளில தெரியுது. இப்ப விசிகா மாதிரி ஒரு பெரிய கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த நிகழ்வு நடத்த எப்படி ஒத்துப்பாங்க? அது இல்லாம முக்கியமா அம்பேத்கரை அம்பேத்கரை சார்ந்துதான் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது எப்படி சாத்தியமாகுன்னு இருக்குல்ல.
இன்னொரு கருத்தும் வந்து முன் வைக்கிறாங்க, திமுக கொடுக்குற நெருக்கடியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, திமுக வந்து கொடுக்குற நெருக்கடி கண்டிப்பா இருக்காது. ஏன் அப்படின்னா திருமாவளவன் எப்பயுமே வந்து இப்ப அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் எந்த கூட்டணியில இருக்கும் போதுமே அவரோட கொள்கையில அவர் என்னைக்குமே உறுதியா இருந்திருக்காரு. கள்ளக்குறிச்சியில நடக்க அந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு நடக்கும்போது என்ன சொன்னாரு? உடனடியா திமுக அரசு நடவடிக்கை அப்படின்னு சொன்னார்ல. அப்ப திமுக கூட்டம்லாம் இருக்காரு, அப்ப ஒருவேளை திமுக கூட்டணியில பிளவு ஏற்பட்டுருமோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் பேசுனாங்க. திமுகவுக்கும் திருமாவளவன் அவருக்கும் ஒத்து வரல அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து திருமாவளவன் எந்த கூட்டணியில இருந்தாலுமே அவரோட ஸ்டாண்ட்ல அவர் உறுதியா இருப்பாரு. யார் என்ன பண்ணாலுமே அவருக்கு தோணுச்சுன்னா மனசுல பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆள் தான். அது திமுகவுக்கும் தெரியும். அதனாலதான் இவ்வளவு நாள் திமுக கூட்டணியில அவங்க கண்டிப்பா இருக்காங்க. இப்ப கூட பேசுறாங்க விஜய் கூட வந்து கூட்டணி சேருவார் அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பா சேர மாட்டாரு. ஏன் அப்படின்னா திருமாவளவனுக்கு வந்து அரசியல் அனுபவங்கிறது சாதாரண கிடையாது. கிட்டத்தட்ட உலக நாடுகள் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அது இல்லாம எல்லா இடங்களும் போய் அவருக்கு எல்லா விதமான அரசியலும் தெரியும். அவர் போய் ஒரு கட்சியில சேர்ந்து ஒரு ஸ்டாருக்கு பின்னாடி ஒரு அரசியல் பண்ணுங்கிற அவசியம் அவருக்கு கண்டிப்பா கிடையாது. விஜய் நான் குறை சொல்லலை, அப்படிங்கிற ஒரு அவசியம் அவருக்கு இல்லை. அவருக்கான ஒரு கூட்டம் இருக்கு, அவருக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அப்படிங்கும் போது அது திமுகவுக்குமே தெரியும்.
விஜய் வந்து எத்தனையோ மேடைகள் ஏறி இருக்கலாம், சினிமா மேடைகள் ஏறி ஏறி இருக்கலாம். ஆஹ் அதுவும் இல்லாம அவருக்கு அவருடைய கட்சி சார்ந்த மேடைகள் தான் அவர் ஏறி பேசியிருக்காரு. இது வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு நூல் வெளியீட்டு விழா. இது வந்து ஆஹ் எல்லாரும் அங்க வந்து அறிவு சார்ந்தவர்கள் நிறைய இருப்பாங்க. அறிவு சார்ந்தவர்கள் சொல்றது வந்து நிறைய புத்தகம் எழுதினவங்க, நீதியரசர் சந்துரு அது போன்ற பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க. இப்ப விஜய்க்கு வந்து அந்த இடத்துல எந்த மாதிரியான என்ன மாதிரியான விஷயங்களை பேசுவாரு, அரசியல் மேடை வந்து எப்படி இருக்கும் அவருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. இது வரைக்கும் வந்து மாநாடு தொடங்கி இது வரைக்குமே போட்டோக்களை வச்சு இவங்க அவங்கெல்லாம் ஃபாலோ பண்றோம், இவங்கெல்லாம் வந்து இவங்க கருத்தெல்லாம் முன்னெடுக்க போறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த திருமா விஜய் மீட்டு வந்து கேன்சல் ஆனதுல திருமா கலந்துக்கலன்னு இப்ப பேசுற வரைக்குமே அம்பேத்கரோட புரிதல் வந்து விஜய்க்கு இது வரைக்கும் என்ன இருந்தது, என்ன சொல்லியிருக்காரு, எதுவுமே தெரியல. அப்படிங்கிறதுனாலதான் ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கு. அதாவது அம்பேத்கரை முழுமையா கொள்கை கோட்பாட்டோட விசிகா ஃபாலோ பண்றாங்க, இவர் விஜய்க்கு இதுல வந்து என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து இது எல்லாருக்குமே சர்ப்ரைஸா தான் இருக்கு. அதாவது விஜய் என்ன பேசுவார் அப்படின்னு. ஆனா கண்டிப்பா விஜய் வந்து ஒரு நல்லா அம்பேத்கரோட விஷயங்களை எடுத்து பேசணும்.
விஜய் மாதிரியான ஒரு நடிகர் இப்போ வந்து அரசியல் கட்சியில இருக்காரு. அவர் வந்து இந்த புத்தகம் வெளியிடுறதுனால அந்த புத்தகம் என்ன மாதிரியான வந்து ரீச் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருமா மாதிரி இல்லை மற்றவங்க மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசும்போது அம்பேத்கர் கொள்கையை வந்து முன்னெடுக்கிறவங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும். இல்லை வேற ஒரு அம்பேத்கர் எழுத்தாளர்கள் சார்ந்தவங்க வெளியிட்டா கூட இருக்கும். ஆனா வந்து விஜய் அப்படிங்கும்போது கண்டிப்பா அது வந்து நல்லா பார்க்கப்படும் எல்லாராலையும்.
இந்த புத்தகத்தை வந்து விகடன் குழுமம் தான் வெளியிடுறாங்க. ஆஹ் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் சாதிச்சுன்னு இருக்காங்க, எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனா விஜயை கூப்பிட்டு, ஏன்னா விஜயோட மார்க்கெட் எப்படின்னு தெரியும். அவர் வந்து ஒரு மேடையில வந்து கலந்துக்கிறாருன்னா ஃபோக்கஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு வந்து கமர்ஷியலா வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ விஜயை வந்து அவங்க செலக்ட் பண்ணதன் காரணம் இந்த புக்கோடைய பிஸ்னஸ் வந்து ஒரு அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாறும் அப்படின்ட்டு இருக்கலாம் இல்லைங்களா?
ஒண்ணு பிசினஸா இருக்கும், இன்னொன்னு இப்ப அம்பேத்கரை மேக்சிமம் படிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் அவரே தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ஆள் தான், எல்லாரும் ஃபாலோ பண்ற ஒரு ஆள் தான். இப்ப விஜய் வெளியிடும் போது இன்னுமே கூடுதலா அந்த புக்கில் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு படிக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தையும் அந்த வர வைக்கும்.
ரீல்ஸ் பார்க்குற கலாச்சார கலாச்சாரம் வந்து இப்போ அதிகமாகவே இருக்கு. இப்போ அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட வந்து இந்த அம்பேத்கர் சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு விஜய் வந்து ஒரு ஒரு கருவியா இருப்பாரா?
இப்ப அம்பேத்கரை வந்து நல்ல மாதிரியா ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க, அம்பேத்கரை இன்னும் சாதி தலைவரை பாக்குறவங்களும் இருக்காங்க. இதுல விஜய் வெளியிடறதுனால ஒரு விஷயம் பரவலா தெரியும். பட் அவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அதை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
அம்பேத்கர் சிந்தனையை வந்து விஜய் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு பேசுவார்னு நினைக்கிறீங்க? அதனுடைய கொள்கைகள்.
இல்ல அதுதான் தெரியல. இது வரைக்குமே அவரோட விஜயோட பேச்சு எல்லாமே ஒரு சினிமாவுல எப்படி வந்து மக்களை கவர்ந்தார் இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கு. பட் அதுதான் தேவையும் கூட அவருக்கு. ஏன்னா அதை வச்சுதானே அவரு இது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய்க்குன்னு இன்னுமே அவர் தனியா ஒரு ஸ்பீச் கொடுத்து சினிமா இல்லாம இது வரைக்கும் அவர் பேசுனது கிடையாது. மாநாட்டை தாண்டி சொல்றேன், பட வெளியீட்டு விழால வந்தால் கூட ஒரு குட்டி கதை சொல்லுவார். அந்த அந்த ஒரு ஃபார்மெட்லேயே இருந்தா கூட நல்ல விஷயம்தான். குட்டி கதையை மாத்தி இப்ப அரசியலுக்கு ஏற்ற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா விஜய் கிட்ட மக்கள் அதான் எதிர்பார்க்கறாங்க. இப்ப விஜய் டக்குன்னு சினிமா இல்லாம வேற ஒரு தன்மையை பேசுனாங்கன்னா அது ஃபேக்கா இருக்கும், அது வேண்டி இல்லை. இப்ப அவர் சினிமாவில ஒரு விஷயம் சக்சஸ் பண்ணாரு இல்ல, அந்த விஷயத்தான் இப்ப இதுலயும் ஃபாலோ பண்றாரு.